சிவாய நம.
சிவாய நம. நம்ம இன்னைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கோம்.
சிவாய நம.
விழுப்புரம்ன்ற ஊர்ல வந்து சாமி வந்து வெட்டவெளி திருமணியா இருந்தாரு. சாமி வெட்டவெளி திருமணிக்கு ஆவுடை அமைத்து நந்திய பெருமான் பிரதிஷ்டை செய்து இன்றைய திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவும் நிறைவேற்றது. மற்றும் செய்யாரை சேர்ந்த கேவிஆர் ஐயா நந்தியம்பெருமான் ஆவுடை உதவி இருக்காரு. உதவிய ஐயாவுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
சிவாய நம.
மேலும் உங்கள் ஊரிலும் வெட்டவெளி திருமேனிகள் மற்றும் பாழடைந்த சிவாலயங்கள் இருந்தால் தெரிவிக்கவும். Sri Paambaati Sithar Bakthargal double nine four one zero four five one two three. சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம. இன்னைக்கு August eleventh Sunday two thousand twenty four. இன்னைக்கு சாமிக்கு வெட்டவேல் இருந்தார். சாமிக்கு பத்துக்கு பதினஞ்சு மேல்குறா அமைச்சு கொடுத்துருக்கோங்க. மடிப்பாக்கத்துலேருந்து சம்பத் சார், ரொம்ப நன்றிங்க சம்பத் சார்.
சிவாய நம. மேலும் உங்கள் ஊரில் இது மாதிரி வெட்டவேலி திருமேனி இருந்ததுன்னா மேல்கூரை ஆவுடையார் நந்திக்கு சேலம் சுக பிரம்ம ரிஷி குழு nine eight four two five three four zero double eight.
சிவாய நம.
சிவாய நம. செந்திலையா, சேலம் சுக பிரம்ம ரிஷி குழு nine eight four two five three four zero double eight contact பண்ணுங்க. சிவாய நம.
ஹரஹர நம பார்வதி பதையே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம.